மாரியிடம், அப்பா, என் மனைவி பண்ண பாவத்துக்காக ஏன் என்னையும் என் இரண்டு குழந்தைகளையும் தண்டிக்கிறீங்க? உங்களுக்கு பண்ண பாவத்துக்கு தான் என் மனைவிக்கு விஷக்காய்ச்சல் வந்து ஒரு கால் செயலிழந்து போச்சு. என்னோட பசங்க தாத்தா பாட்டின்னு உங்களை தினமும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இங்கே இருந்தது எல்லாம் போதும், என் கூட கிளம்பி நம்ம வீட்டுக்கு வாங்க. அதற்கு மாரி மறுப்பு தெரிவித்து விட்டார். உடனே மகன் கார்த்திக், சரிப்பா, உங்களுக்கு என் கூட வர விருப்பம் இல்லைனா பரவாயில்ல, உங்களுக்கு எப்போ என்னை பார்க்கணும்னு தோணுதோ அப்போ என் வீட்டுக்கு வந்தால் போதும். மாரி மற்றும் ரத்தினம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தன் பேர குழந்தைகளை பார்ப்பதற்காக கார்த்திக்கின் வீட்டிற்கு சென்று ஒரு நாள் அங்கு தங்கிவிட்டு மீண்டும் முதியோர் இல்லத்திற்கே திரும்பினர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி.